Welcome to proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஆணை கண்டு பெண் காமவயப்படுகிறாள்? வ்யாஸ மகாபாரதம். ஆனந்தமாக பாடிக்கொண்டும் தேவையான பொருளை கொடுத்து கொண்டும் அன்போடு பேசிக்கொண்டும் நறுமணமிக்க திரவியங்களை பூசிக்கொண்டும் அழகோடும் இருக்கும் ஆண் ஒரு பெண்ணிடம் பழகினால் அவள் அவனை கண்டு காம வயப்படுகிறாள், மனதை பறிகொடுக்கிறாள். அசுரர்களுக்கு குருவான சுக்ராச்சாரியாரின் பெண் தேவயானி தன்னிடம் பழகிய தேவர்களுக்கு குருவான ப்ருஹஸ்பதியின் மகன் கசன் என்பவனை கண்டு காமவசப்பட்டாள். அசுரர்களுக்கு குருவான சுக்ராச்சாரியார் சஞ்சீவனி என்ற ரகசிய ஆயுர்வேதத்தை வைத்திருந்தார். இதனால் அசுரர்கள் போரில் இறந்தாலும் பிழைக்க செய்து கொண்டிருந்தார். தேவர்களுக்கு குருவான ப்ருஹஸ்பதிக்கு இந்த ரகசியம் தெரியாததால் தன் பிள்ளையை சுக்ராச்சாரியாரிடம் அனுப்பி பிரம்மச்சரியத்தில் இருந்து பணிவிடை செய்ய அனுப்பினார். மேலும் அவரின் பெண்ணான தேவயானியின் மனதில் இவனை கண்டு பிரியம் ஏற்படும்படி நடந்து கொள்ள சொன்னார். தேவயானியிடம் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அன்பாக பேசிக்கொண்டும் ஆடி பாடிக்கொண்டும் அவளுக்கு தேவையான பூ பழம் எல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டும் ஐந்து வருடங்கள் பழகினான். தேவயானி இவனிடம் பெரும் ஆசை கொண்டிருந்தாள். ஒரு சமயம் கசன் மாடுகளை மேய்க்க சென்றபோது ஆலமரத்தின் நிழலருகே மாடுகளோடு வந்த கசனை அசுரர்கள் கண்டனர். அசுரர்கள் இவனை வழிமறித்து அடித்துக் கொன்று துண்டு துண்டாக்கி நாய்க்கு போட்டுவிட்டனர். தேவயானி இவன் திரும்பி வராததைக் கண்டு தன் தகப்பனாரிடம் சென்று, ஏதோ ஆபத்து ஏற்பட்டுவிட்டது, கசன் அசுரர்களால் கொல்லப்பட்டிருக்க வேண்டும், பிழைக்க வையுங்கள் என்று அழுதாள். அசுரர்களுக்கு குருவான சுக்ராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை ஜபிக்க அந்த நாய்களின் உடலை கிழித்து கொண்டு கசன் உயிரோடு திரும்பிவிட்டான். இதேபோல மீண்டும் ஒரு சமயம் அசுரர்கள் இவனை பிடித்து இவனை அரைத்து சமுத்திர ஜலத்தில் கரைத்து விட்டனர். மீண்டும் தேவயானி அழுது கொண்டே பிழைக்க வைக்க வற்புறுத்தினாள். அசுரர்களுக்கு குருவான சுக்ராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை ஜபிக்க மீண்டும் கசன் உயிரோடு திரும்பி விட்டான். தங்களுடைய குரு இவனை மீண்டும் மீண்டும் பிழைக்க வைக்கிறார் என்று கோபம் கொண்ட அசுரர்கள் மீண்டும் ஒரு சமயம் மூன்றாவது முறையாக கசன் மாட்டிக்கொண்டபோது அவனைக் கொன்று கொளுத்தி மாவாக பொடித்து மதுவில் சேர்த்து அந்த பிராமணரான சுக்ராச்சாரியாருக்கே கொடுத்து விட்டனர். அவரும் அதை குடித்து விட்டார். மீண்டும் தேவயானி அழுது கொண்டே கசனை பிழைக்க வைக்க வற்புறுத்தினாள். அசுரர்களுக்கு குருவான சுக்ராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை ஜபிக்க அவர் வயிற்றில் தான் கசன் இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டார். தேவயானியிடம்
நான் வேண்டுமா, கசன் வேண்டுமா?
என்று கேட்டார். தேவயானி அழுது கொண்டே, கசன் இல்லாமல் எனக்கு உலகில் சுகம் இல்லை, நீங்கள் இல்லாமல் நான் வாழவும் முடியாது என்றாள். பிராம்மணன் மட்டுமே சஞ்சீவினி மந்திரத்தை கற்று அதில் சித்தி அடைய முடியும். உள்ளே இருக்கும் கசன் கூட பிராமணன்தான். ஆதலால் கசனிடம் சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக் கொடுத்து பிறகு அவனை உயிர்ப்பிக்க முடிவு செய்தார்.
குழந்தாய், நீ என்னால் பிழைக்கப் பெற்று, நீ என் சரீரத்திலிருந்து வெளிவரப் போவதால், நீ எனக்கு புத்திரனாகிறாய்.
நீ என் புத்திரனாகி என்னை பிழைக்கவும் செய்.
கசன் ஒழுக்கமானவன் என்பதால் வெளியே வந்த பிறகு தன்னை பிழைக்க செய்யுமாறும் கேட்டுக்கொண்டார் சுக்ராச்சாரியார். குருவிடம் வித்தையை கற்றுக்கொண்ட கசன் அந்த மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே அவருடைய குக்ஷியை, அதாவது வயிற்றை கிழித்துக் கொண்டு வெளியே வந்தான். விழுந்து கிடந்த சுக்ராச்சாரியாரை தானே ஜபம் செய்து உயிர் பிழைக்க செய்தான். உடனே கசன் அசுரர்களுக்கு குருவான சுக்ராச்சாரியாரின் காலில் விழுந்து,
கல்விதாகம் உள்ளவனுக்கு எந்த ஆசிரியர் காதுகளில் கல்வியை போதிக்கிறாரோ அவர் அவனுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் ஆகிறார். அவர் செய்த இந்த பெரிய உபகாரத்துக்கு பதிலாக அந்த ஆசிரியருக்கு எந்த தீங்கும் நினைக்க மாட்டான். அப்படிப்பட்ட கல்வியறிவை தந்த ஆசிரியரை எவன் பூஜிக்காமலிருக்கிறானோ அவன் புகழழியும், அவன் பாபலோகங்களையே அடைவான்.
என்று சொன்னான். இப்படி அழகாக பேசிய கசனை கண்ட அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் தான் மது குடித்ததாலும் அதனோடு பிரியமான கசனையும் தாம் குடித்ததையும் நினைத்து அதனால் ஏமாற்றப்பட்டதையும் அறிந்து பெரும் கோபம் கொண்டார். அந்த கோபத்திலும் பிராமணர்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று எண்ணி இவ்வாறு சொன்னார்.
இன்று முதல் எந்த பிராம்மணன் அறிவு கெட்டு மதுபானம் செய்வானோ அவன் புத்தி கெடும். அதனால் தர்மத்தை விடுவான். மது அருந்தியதால் பிரம்மஹத்தி செய்த பாபத்தை இவன் பெற்று வாழும் லோகத்திலும் பரலோகத்திலும் இகழப்படுவான். என்னால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த பிராம்மண தர்மத்தை தங்கள் குருவிடம் பாடம் பயின்ற அனைத்து சாதுக்களான பிராம்மணர்களும் தேவர்களும் மற்றும் எல்லா மக்களும் கேட்க கடவீர்.
என்றார். பிறகு விதியினால் மதியிழந்த அசுரர்களையும் அழைத்து இவ்வாறு சொன்னார்.
அசுரர்களே, நீங்கள் முட்டாள்களாக இருக்கிறீர்களே. நீங்கள் செய்த செயலால் கசன் தான் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற்றுவிட்டான். பிரம்மாவுக்கு நிகராக இனி இவனும் எனக்கு சமமாக அமரப் போகிறான். தேவர்களுக்காக யாரும் செய்ய துணியாத செயலை செய்து சாதித்து விட்டான். இவனுடைய புகழ் அழியாததாகிவிட்டது. இவன் இனி யக்ஞ பாகத்துக்கும் உரியவனாகி விட்டான்.
என்றார். பதில் பேச முடியாமல் திகைத்து நின்ற தானவர்கள் என்ற அசுரர்கள் திரும்பிச் சென்றனர். அதன் பிறகு கசன் அசுரகுருவான சுக்ராச்சாரியாரிடம் ஆயிரம் வருடங்கள் தொடர்ந்து பணிவிடை செய்து பிறகு தன் தேவலோகத்துக்கு புறப்பட தயாரானான். கசன் கிளம்புவதை கண்ட தேவயானி, அங்கிரச ரிஷியின் பேரணி, நீங்கள் ஒழுக்கத்தாலும் உங்களின் குலத்தாலும் உங்களின் கல்வியினாலும் உங்களின் தவத்தினாலும் புலன்களை அடக்கி இருந்ததாலும் நீங்கள் சோபிக்கிறீர்கள். எப்படி என் தந்தையான சுக்ராச்சாரியாருக்கு உங்கள் பாட்டனார் அங்கிரசர் மரியாதைக்கு பாத்திரமானவரோ அதுபோல உங்கள் தந்தையான ப்ருஹஸ்பதி எனக்கு மரியாதைக்கு பாத்திரமானவர், பூஜிக்கத்தக்கவர். நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் பிரம்மச்சரிய விரதத்தில் இருந்தபோது நான் எப்படி கட்டுப்பாடுடன் நடந்து கொண்டேனோ அதுபோல வித்தியை கற்ற பிறகு நீங்கள் அன்புள்ள என்னிடம் பிரியம் வைக்க தகுதி பெறுகிறீர்கள். வேத மந்திரங்கள் சொல்லி சாஸ்திரப்படி என்னை பாணிக்கிரகணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டாள்.
குற்றமில்லாதவளே, உன்னுடைய தந்தையை நான் எப்படி பூஜிக்கிறேனோ அந்த அளவுக்கு உன்னை பூஜிக்கிறேன். நீ உண்மையில் அதைவிட பூஜிக்க தகுதியானவள். நீ உன் தந்தையான சுக்ராச்சாரியாருக்கு உயிரை விட பிரியமானவள். குருபுத்ரியே, நீ தர்மப்படி பூஜிக்கத் தகுந்தவள். தேவயானி, என் குருவும் உன் தகப்பனாருமான சுக்ராச்சாரியார் எப்படி என்னால் பூஜிக்க தகுதியுள்ளவரோ அது போல நீயும் பூஜிக்க தகுந்தவள். ஆதலால் நீ இவ்வாறு கேட்கக் கூடாது.
என்றான் கசன். தேவயானி கசனை பார்த்து, நீங்கள் அங்கிரசரின் பிள்ளையும் தேவர்களின் குருவான ப்ருஹஸ்பதிக்குதான் பிள்ளை. என் தந்தைக்கு பிள்ளை இல்லை. நீங்கள் நீங்கள் எனக்கு பூஜிக்கத்தக்கவராகவும் கௌரவிக்க தக்கவராகவும் இருக்கிறீர்கள். கசனி, நீங்கள் பலமுறை அசுரர்களால் கொல்லப்பட்ட போதும் ஆரம்பம் முதலே நான் உங்கள் மீது வைத்திருந்த அன்பை நினைத்து பார்க்க வேண்டும். அன்பினாலும் ஆசையினாலும் நான் உங்களிடம் காட்டிய அன்பை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடம் பற்றுள்ள என்னை, குற்றம் செய்யாத என்னை நீங்கள் கைவிடக்கூடாது என்றாள்.
தேவயானி, செய்யக்கூடாத காரியத்தில் என்னை நீ ஏவக்கூடாது. நீ என் விஷயத்தில் கருணை செய். எனக்கு நீ குருவுக்கும் மேலான குரு. சந்திரனை போன்ற முகமுள்ளவளே, இனியவளே, கோபமுள்ளவளே, நீ எந்த சுக்ராச்சாரியார் வயிற்றில் வசித்தாயோ நானும் அதே வயிற்றில்தான் வசித்தேன். தர்மப்படி நீ எனக்கு சகோதரியானாய். ஆதலால் நீ இவ்வாறு சொல்லாதே. குருகுலத்தில் சுகமாக வசித்தேன். எனக்கு கோபமில்லை. உன்னிடம் நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். செல்கிறேன். எனக்கு மங்களமுண்டாக நீ பிரார்த்தனை செய். தர்மத்துக்கு விரோதமின்றி நானிருந்தேன். சோம்பலில்லாமல் என் குருவான சுக்ராச்சாரியாருக்கு எப்பொழுதும் பணிவிடை செய்து கொண்டிரு.
என்று சொன்னான் கசன். அறம் என்ற தர்மத்தை மீறாத காமம் தவறல்ல. அந்த காமத்தை உன்னிடம் கேட்ட என்னை நீ விட்டுவிடுவாயானால் நீ கற்ற சஞ்சீவினி வித்தியை உனக்கு பலன் கொடுக்காமல் போகட்டும் என்று கடிந்து பேசினாள்.
நீ என்னுடைய குருவின் பெண் என்பதால் ஒன்றும் செய்யாமல் விடுகிறேன். உன் குற்றத்தினால் அல்ல. குருவும் உன்னை சபிக்க எனக்கு அனுமதி கொடுக்கவில்லை. நீ விரும்பினால் இன்னும் ஆசை தீர சபித்துக்கொள். ரிஷிகள் சொன்ன தர்மத்தை நான் சொன்னேன். நான் சாபத்திற்கு தகுதியற்றவனென்றாலும் உன்னுடைய காமத்தால் சபிக்கப்பட்டேன். உன்னுடைய காமம் நிறைவேறாது. நீ பிராம்மண பெண்ணாக பிறந்தும் உன்னை எந்த பிராம்மண ரிஷிபுத்திரனும் மணம் செய்து கொள்ள மாட்டான். நீ என்னை பார்த்து உன் வித்தியை பலிக்காது என்று சொன்னாய். அப்படியே இருக்கட்டும். நான் இந்த வித்தையை யாருக்கு சொல்லித் தருகிறேனோ அவர்களுக்கு பலித்தால் போதும்.
என்று சொல்லிவிட்டு அந்த பிராமண சிரேஷ்டனான கசன் உடனே விரைவாக சொர்க்கலோகம் நோக்கி கிளம்பினான். அவன் வந்ததை கண்ட இந்திரன் முதலான தேவர்கள் ப்ருஹஸ்பதியை முதலில் கௌரவித்து பிறகு அவர் மகனான கசனை பார்த்து, எங்களுக்கு பயன் கிடைப்பதற்காக ஆச்சரியமான காரியத்தை நீ செய்ததால் உன் புகழ் என்றுமே அழியாது இருக்கும். நீ யக்ஞ பாகத்திற்கு உரியவனானாய் என்று வாழ்த்தினர். இவ்வாறு வியாச மகாபாரதம் ஆதி பர்வம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இதுபோன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.